ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 4 கம்பெனிஸ் பற்றின அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். Amara Raja batteries, Zydus Lifesciences, Tejas Networks and PGInvit. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம PGInvit பற்றின அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். PGInவிட்டோட பிஸ்னஸ் மாடல் பற்றிலாம் ஏற்கனவே நிறையா பேர் நிறையா வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே பாப்புலராக இருந்த ஒரு இன்விட் தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது PGInவிட்டோட டிஸ்ட்ரிபியூஷன் கைடன்ஸும் அது எவ்வளோ சஸ்டைனபிளாக இருக்குங்கிறது மட்டும்தான். இவங்க ஒரு இன்விட்டுங்கிறனால இதை ஷேர்ஸ்ன்னு சொல்லாமல் யூனிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. Every quarter 3 rupees per unit அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐபிஓலேருந்து கரெக்டாக சொல்லணும்னா 52.5 ருபீஸ் வந்து அவங்க பர் யூனிட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. 100 ருபீஸ் கிட்ட இந்த ஐபிஓ வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட 50% அவங்க வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாகவே கொடுத்துருக்காங்க. இதை நிறைய பேர் ஃபுல் 3 ருபீஸும் டிவிடெண்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனோன்னா 1 ருபீ 77 பைசே வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கும், 56 பைசே வந்து ரீபேமெண்ட் ஆஃப் கேபிட்டல், அவங்களோட ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் இருக்குல்ல SPV, அதுக்கு டெட்டுக்கு கொடுக்க வேண்டிய ரீபேமெண்ட் 56 பைசேவும், ட்ரெஷரி இன்கம் அவங்களோட டோட்டல் ட்ரெஷரியில் வந்து இன்கமில் ஒரு பைசேவும் வந்து யூனிட் ஹோல்டர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. 53 பைசே டிவிடெண்ட் டேக்ஸபிளும் 13 பைசே டிவிடெண்ட் எக்ஸம் ஃப்ரம் டேக்ஸும் வந்து யூனிட் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் அந்த 3 ருபீஸ் பர் யூனிட். அவங்க கன்சிஸ்டண்ட்டாக 3 rupees per unit every quarter கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. இந்த குவார்ட்டரும் கொடுக்க போகிறாங்க. அடுத்த 2 குவார்ட்டருக்கும் கண்டிப்பாக கொடுப்போங்கிற கைடன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினான்ஷியல் இயர் 25 to 26 12 rupees கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இப்போது 3 ரூபா கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு 3 ரூபா தர போகிறாங்க. அடுத்த 2 குவார்ட்டருக்கும் 3 3 ரூபா கொடுத்துருவாங்க. அவங்க ப்ரீவியஸ் குவார்ட்டர் ஏர்னிங்ஸ் காலை நான் முழுசாக கேட்டிருந்தேன். அப்போ அவங்க மென்ஷன் பண்ணதுன்னா FY 27-28 டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு டிப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான். அவங்க ஃபர்தர் அசட்ஸ் அக்வயர் பண்ணாதான் அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டபிள் இன்கம் நிறையா ஜெனரேட் ஆகும். பட் அவங்க புதுசாக அசட்ஸ் அக்வயர் பண்ணுறதை பற்றியும் எந்த நியூஸுமே சொல்லலை. 27-28 ஃபினான்ஷியல் இயரில் ஒரு டிப்பும் இருக்குங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சஸ்டைனபிள் கிடையாது. 3 ருபீஸ்னு டிவிடெண்ட்டு நினச்சிட்டு இருக்கிற எல்லாருக்கும் முழு 3 ருபீஸ் டிவிடெண்ட் இல்லைங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அந்த 3 ருபீஸ் பர் யூனிட்டே வந்து சஸ்டைனபிள் இல்லைங்கிறது மேனேஜ்மெண்ட்டே சொன்னது. 90% ஆஃப் the distributable income unit ஹோல்டர்ஸ்க்கே கொடுத்துருவாங்க. கேபிட்டல் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கோ இவங்க பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கோ பெருசாக கேபிட்டலே இருக்காது. இவங்க மறுபடியும் ஈக்விட்டி டைல்யூஷனோ இல்லைனா வந்து டெட்டு மூலியமாக தான் இவங்களால் ஃபர்தராக பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ இதில் ஷேர் ப்ரைஸ் அப்ரிசியேஷனை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. இது மோஸ்ட் ஆஃப் அஸ் தெரிஞ்சு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். நானுமே போன குவார்ட்டர் வரைக்கும் PGInvitல இன்வெஸ்டராக தான் இருந்தேன். இன்ஃபேக்ட் PGInvit தான் என் போர்ட்ஃபோலியோலே ஹையஸ்ட் பொசிஷனாகவும் இருந்தது லாஸ்ட் குவார்ட்டர் வரைக்கும். அவங்களோட ஏர்னிங்ஸ் கால் கேட்டதுக்கப்புறம் அந்த குவார்ட்டரோட டிவிடெண்டை வாங்கிட்டு நான் வந்து கம்ப்ளீட்டாக PGInvitல எக்ஸிட் ஆகிட்டேன். PGInvit இங்கேருந்து மறுபடியும் 140 ருபீஸ்க்கும் போகலாம், கீழே 75 ருபீஸ்க்கும் வரலாம். ஷேர் ப்ரைஸ் வந்து இதில் பெருசாக அக்கௌண்டபிளே கிடையாது.
இவங்க கொடுக்குற அந்த டிஸ்ட்ரிபியூட்டபிள் இன்கம் எவ்வளோ சஸ்டைனபிளுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சால் நம்ம இதில் ஒரு இன்வெஸ்டராகவும் இருக்கணும். நீங்கள் பிஜி இன்விட்டோட யூனிட் ஹோல்டரானு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ நாள் பிஜி இன்விட்டில் ஒரு யூனிட் ஹோல்டராக இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பற்றின அப்டேட் பார்க்கலாம். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் அவங்களோட Q2 FY26ஓட ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க டோட்டல் இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் அவங்களோட ரெவென்யூவை 61,232 மில்லியனாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Year on year 16.9% increase ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் சீக்வன்ஷியலாக 6.9% டிக்ளைன் ஆயிருக்கு. H1 FY26உம் H1 FY25உம் compare பண்ணி பார்க்கும்போது 10% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா பார்த்தீங்கன்னா 20,158 மில்லியனாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது year on year 37.9% increase ஆயிருக்கு. Quarter on quarter 3.5% decline ஆயிருக்கு. H1 FY26உம் போன இயரோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் H1 FY25உம் compare பண்ணி பார்க்கும்போது year on year 15.8% improve ஆயிருக்கு. அவங்களோட டோட்டல் ரிப்போர்ட்டட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 12,586 million. Year on year 38.1% improve ஆயிருக்கு. Quarter on quarter 14.2% decline ஆயிருக்கு. H1 FY26உம் H1 FY25உம் compare பண்ணி பார்க்கும்போது 16.9% year on year growth காமிச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சீக்வன்ஷியலாக கொஞ்சம் டிக்ளைன் காட்டியிருந்தாலும் நம்ம இயர் ஆன் இயர் பார்க்குறது தான் பெட்டர். எவ்ரி குவார்ட்டர் நம்ம ரிப்போர்ட் பார்க்குறது நம்மளோட தீசிஸ் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கா, இவங்க ஃபண்டமெண்டல்ஸில் பெருசாக எந்த டிட்டீரியரேஷனும் இல்லாமல் இருக்காங்க, அது மட்டும்தான். எவ்ரி குவார்ட்டர் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ப்ளஸ் சில சீசனல் இம்பேக்ட்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இன்ஃபேக்ட் இவங்களோட யூஎஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லாவே இம்ப்ரூவ் தான் இருக்குது. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறது இன்னுமே அக்யூரேட் பிக்சர் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு லாங்கர் டைம் ஃப்ரேம். இவ்வளோ ஒரு டைம் ஃப்ரேமில் அவங்க எவ்வளோ க்ரோத் காமிச்சிருக்காங்கிறது தான் இன்னுமே இம்பார்ட்டன்ட். இப்போ அவங்களோட கீ ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ் பார்த்தாலுமே கூட 61,232 million total revenue report பண்ணியிருக்காங்க. Gross profit and gross profit மார்ஜினுமே 44,327 மில்லியனும் 70% மேலே கன்சிஸ்டண்ட்டாக அவங்க மார்ஜின்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. எபிட்டா மார்ஜின்ஸும் 30% கிட்ட கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க. அவங்களோட டோட்டல் R&D இன் மில்லியன்ஸ் பார்த்தீங்கன்னா 4,820 மில்லியனாக இந்த குவார்ட்டரில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டோட்டல் ரெவன்யூவில் கிட்டத்தட்ட 7.9% R&Dக்கு செலவு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜைடஸ் லைஃப் சயின்சஸோட இந்த பர்டிகுலர் குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்தது. அவங்களோட இன்டர்நேஷ்னல் பர்ஃபார்மன்ஸுமே நல்லா தான் இருந்தது. பட் இருந்தும் ஷேர் ப்ரைஸில் ஏன் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னு பார்த்தோம்னா, Zydus life sciences 5,000 crores வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வெளியே விட்டுருந்தாங்க. எய்தர் குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் வழியாவோ, இல்லை ரைட்ஸ் இஷ்யூ வழியாவோ, இல்லை ப்ரிஃபரன்ஷியல் அலாட்மெண்ட் வழியாவோ, இல்லை ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் வழியாவோ இந்த ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எது ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் வாங்குதோ அந்த பர்டிகுலர் சேனலை யூஸ் பண்ணி அவங்க இந்த ஃபண்ட் ரைஸை பண்ண போகிறதா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது மூலியமாக அவங்க ஈக்விட்டி ஃபர்தராக டைல்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா இவங்க டெட்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மேபி ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் உருவாகி ஷேர் ப்ரைஸ் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கலாம். பட் ஜைடஸ் லைஃப் சயின்சஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது.
5000 க்ரோஸ் டெட்டை ஜைடஸ் லைஃப் சயின்சஸால் ஹேண்டில் பண்ண முடியுங்கிறது தான் என் பர்சனல் ஒப்பீனியன். ஜைடஸ் லைஃப் சயின்சஸில் நான் ஏற்கனவே ஒரு சின்ன ஸ்டேக் வச்சுருக்கேன். இதை பற்றி நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் மார்க்கெட் இதை பெருசாக அக்செப்ட் பண்ணாமல் இது ஃபர்தராக கரெக்ட் ஆச்சுன்னா நான் வந்து என்னோட பொசிஷனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பேன். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் இருக்காங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அமர்ராஜா பேட்டரிஸ் பற்றி பார்க்கலாம். அவங்களோட ஆப்ரேஷன் ரெவென்யூ இந்த பர்டிகுலர் குவார்ட்டரில் 34,670 மில்லியன். இது year on year 6.7% improve ஆயிருக்கு. Quarter on quarter 1.9% improve ஆயிருக்கு. ஸோ அவங்க ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸில் தான் இருக்காங்க. பெரிய க்ரோத்தை அவங்களால காட்ட முடியல. அவங்களோட எபிட்டா மார்ஜின்ஸ் 13.3%லேருந்து 10.8%ஆக இயர் ஆன் இயர் டிக்ளைன் இருக்குது. கிட்டத்தட்ட 2.5% அவங்களோட மார்ஜின்ஸ் அடி வாங்கியிருக்கு. பட் பேட் மார்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க 8% வந்து இந்த குவார்ட்டரில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் 0.8%உம் குவார்டர் ஆன் குவார்ட்டர் 3.2%உம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்க எபிட்டா மார்ஜின்ஸும் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அவங்களோட டோட்டல் நெட் ப்ராஃபிட் இன்னுமே அதிகமாக இருக்கும். பட் இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அவங்க 1218 மில்லியனை வந்து எக்ஸப்ஷனல் இன்கமாக காமிச்சிருக்காங்க. அதனால தான் அவங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸுமே ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இல்லைனா வந்து எனக்கு தெரிஞ்சு இது quarter on quarter and year on year ஒரு டிக்ளைனை தான் பார்த்துருக்கோம். ஸோ அமர் ராஜா பேட்டரிஸோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த எக்ஸப்ஷனல் இன்கம் இல்லைனா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கும். இந்த எக்ஸப்ஷனல் இன்கம் ஆஃப் 1218 மில்லியனை அவங்க இன்சூரன்ஸ் கிளைம்லேருந்து ஜெனரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டைல்யூட்டட் இபிஎஸ்ஸுமே வந்து இந்த எக்ஸப்ஷனல் இன்கம்மை கன்சிடர் பண்ணி தான் 15.11ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டோன்னா அவங்க இபிஎஸ்ல பெரிய க்ரோத் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ARE&Mோட வேல்யூவேஷன் இப்போ அட்ராக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். அவங்க கரண்ட்டாக 22.3 பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. 981 ருபீஸ் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்க ஷேர் ப்ரைஸாக இருந்திருக்கு. அவங்க EPS growth rate last 5 இயர்ஸில் 4.68%உம் 10 இயர்ஸில் 7.12% தான் இருக்குது. ஸோ பெருசாக அவங்க இபிஎஸ்ஸை க்ரோ பண்ணல. க்ரோ பண்ணாலும் அந்த ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இவங்க நெட் ப்ராஃபிட் மார்ஜின்ஸும் ரொம்பவே சுமாராக தான் இருக்குது. அவங்களோட 5 year EPS and PE chart பார்க்கும்போது அவங்க ஹிஸ்டாரிக்கல் மீடியன் பிஇ 18.3ஓட அதிகமாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க 10 year PE and EPS chart பார்க்கும்போது அவங்க கிட்டத்தட்ட ஃபேர் வேல்யூவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பட் அவங்க இபிஎஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிக்ளைன் ஆகிட்டு தான் வருது. இது மறுபடியும் பிக்கப் ஆகும்போது, மறுபடியும் உங்கள் க்ரோத் மொமெண்டம் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். கண்டிப்பாக அமர் ராஜா பேட்டரிஸ்க்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்க தான் செய்யுது. பட் அவங்க பர்ஃபார்மன்ஸில் சைன்ஸ் ஆஃப் ரெக்கவரி தெரியும் போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா பெரிய வெயிட்டிங் பீரியட் இருக்காது, நம்மளுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டும் இதனால் வந்து விழாது. Tejas Networks பற்றி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. நான் வந்து இதை மேலோட்டமாக தான் அவங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இன்னுமே இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் மாடல், அவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நான் டீப்பாக வந்து போகலை. 9269 crore market cap இருக்கிற கம்பெனி 523 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது. ஸ்டாக் பிஇ இல்லை, ஏன்னா அவங்களுக்கு ஏர்னிங்ஸே கிடையாது.
ஏர்னிங்ஸ் க்ரோத்துன்னு அவங்க சில பர்சன்டேஜை காமிச்சிருக்காங்க. லாஸ்ட் 5 இயர்ஸில் 24%, லாஸ்ட் 10 இயர்ஸில் 26%. மேபி அவங்க இப்போ புக் பண்ண லாஸை விட பாஸ்டில் இன்னும் அதிகமாக வந்து லாஸ் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ இதை க்ரோத் மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏர்னிங்ஸ் இல்லாத கம்பெனிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுக்கு நிஜமாலே இந்த ஃபீல்டில் டீப் நாலேஜ் இருக்கா, ஃப்யூச்சரில் இந்த கம்பெனியால் நிறையா பணத்தை ஜெனரேட் பண்ண முடியுமா through revenue and then converting into net profit, ஏர்னிங்ஸாக convert பண்ண முடியுமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இதில் டாட்டாவோட பேர் வந்து அசோசியேட் ஆயிருக்குன்னே நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது எனக்கு பர்சனலாக தெரில. நம்ம ஸ்பெக்குலேட்டிவாக ஒரு Investment பண்ணும்போது ஷேர் ப்ரைஸ் டிக்ளைனை சந்திக்கும் போது நம்ம உடனே பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் நம்ம ஸ்ட்ராங் கன்விக்ஷனை பில்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஷேர் ப்ரைஸ் எவ்வளோ டிக்ளைன் ஆனாலும் நம்ம அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக மட்டும்தான் பார்ப்போம். தேஜஸ் நெட்ஒர்க்ஸோட P&L statement எடுத்து பார்த்தேன். அவங்க லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸாக லாஸ் புக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற இயரில் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி மறுபடியும் லாஸ் புக் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இவங்ககிட்ட ஏர்னிங்ஸே இல்லை. ஸோ இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் எதனால் பாதிக்கப்படுது, இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இவங்களால் ஃப்யூச்சர் ஏர்னிங்ஸை சிக்னிஃபிகண்ட்டாக க்ரோ பண்ண முடியுமாங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இன்ஃபேக்ட் எனி இன்வெஸ்ட்மெண்ட்லேயே அவங்க ஏர்னிங்ஸ் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் ஷேர் ப்ரைஸும் வளர்ச்சி அடையும். நான் இந்த கம்பெனியை பற்றி இன்னும் டீப்பாக ரீசர்ச் பண்ணாதனால என்னால் ஃப்யூச்சரில் இவங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, இவங்களோட பொட்டென்ஷியல் என்னங்கிறத உங்களோட ஷேர் பண்ண முடியல. உங்களுக்கு தேஜஸ் நெட்ஒர்க்ஸ் பற்றி ஒரு டீப் டே வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஃபியூ டேஸ் அதில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முழு டெடிகேட்டட் வீடியோ தேஜஸ் நெட்ஒர்க்ஸ் பற்றி போடுறேன். எனக்குமே இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிஸ்னஸ் மாதிரி தான் தெரியுது. But an interesting business, a good business doesn't make a good investment. வேல்யூவேஷன்ஸும் நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு பெரிய வெயிட்டிங் பீரியடும் இல்லாத மாதிரி இருக்கணும். தேஜஸ் நெட்ஒர்க்ஸில் நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டரானு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேஜஸ் நெட்ஒர்க்ஸ் நீங்கள் எதனால் வாங்குனீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.